நன்றி. தொடர்ந்து திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் 25ஆம் பட்டம் குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி அருளுரை வேண்டி பணிகிறோம்.
திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்திற்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் திருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகின்றோம். பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் ஐயா அவர்களுடைய பயணம் செம்மையான முறையிலே அமைவதற்காக வரவேற்பும் பாராட்டும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்விலே ஐயா அவர்கள் இங்கே கலந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தலைமையுரையாற்றி சென்றிருக்கக்கூடிய கல்லூரி செயலர் ஐயா அவர்களுக்கும் வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய புலவர் காசா அப்பாவு ஐயா அவர்களுக்கும் இங்கே முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மணி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை வந்திருக்க கல்லூரி நன்றியுரையாற்றிருக்கக்கூடிய கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பெருங்கவிக்கோ ஐயா அவர்கள் இடைவிடாத ஒரு தமிழ் பணியை தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர் ஆற்றுவதும் தமிழ் பணி, அவர் ஒரு இதழ் நடத்துகின்றார்கள். அந்த இதழும் நல்ல தமிழ் பணி என்கின்ற பெயரிலே அவருடைய இதழ் அமைந்து அதில் நல்ல கவிதைகளை எழுதி கொண்டிருப்பவர்கள். இதுவரைக்கும் லட்சத்துக்கு மேற்பட்டதாகிய கவிதைகளை படைத்திருக்கக்கூடிய ஒரு பெருமைக்குரியவர் என்பது நம்முடைய தமிழ் உலகத்திற்கெல்லாம் ஒரு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையிலே அமைந்திருப்பது. பன்னாட்டு தமிழுறவு மன்றத்தை நிறுவி தமிழுக்காக ஓயாவது குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள். இங்கே கோவைக்கு வருகின்ற போதெல்லாம் நம்முடைய திருமணத்திற்கு வருகை புரிந்து சிறப்பிப்பவர்கள். அதே போல் அவர் குருநாதரிடத்திலே நல்ல ஒரு பக்தி கொண்டு ஒழுகக்கூடியவர்கள். அவருக்குன்னு ஒரு குருநாதர் இருக்கின்றார். அவர் தஞ்சை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய கோயில் கொண்டிருக்கின்றார். அவரிடத்தில் அன்பு கொண்டவர்கள். நம்முடைய 24ஆம் குருமகா சன்னிதானங்களிடத்திலேயும் அன்பு கொண்டு திகழக்கூடியவர்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்கள் ஒரு காலத்தில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் நடைப்பயணம் என்று பல்வேறு வகையான பயணங்களை மேற்கொண்டவர்கள். ஆனால் இந்த வயதிலேயும் கூட ஏதாவது ஒரு பயணம் போய் அங்கங்கே பரப்புரை செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய ஐயா அவர்கள் இங்கே கோவை மாநகருக்கு வந்திருப்பது மிகவும் மகிழ்வுக்குரியது. இது மீண்டும் தமிழ் ஆர்வலர்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய வகையிலே அமைவது. அத்தகைய ஐயா அவருடைய பணி சிறக்க எல்லாம் வல்ல அம்பலவான பெருமான் இன்னருளும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளும் குருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். போற்றியோம் ஆசிரியர்.